ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனு முஸ்தலிக் போர் இருக்கு இல்லையா, அந்த போரான அந்த காலகட்டத்தில் தான் இது இறங்குது. ஹந்தக் போர், அகல் போருக்கு பின்னாடி, அகல் போருக்கு பின்னாடி பனு முஸ்தலிக் போரின் போது இது நடக்குது. அப்போ இவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, உஹது போர்லேருந்து இவன் குடைச்சல் தான். ஏன்னா பத்ரில் இவன் கூட்டிகிட்டு போல, பத்ரு வந்து சடனாக போனது, இவன் வரல. போனதுக்கப்புறம் கனிமத்து நிறைய கிடைக்குது, பார்க்குறான், என்னடா இது போருக்கு போனால் வெற்றி இப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போரில் ஜாயிண்ட் ஆகிறான். ஜாயிண்ட் ஆகிட்டு ஆப்போசிட்டில் என்ன படை அப்படின்னு கேட்குறான். மூவாயிரங்கிறாங்க. மூவாயிரமா? அப்போ சரி வராது. கூட்டிகிட்டு போனது சஹாபாக்கள் கிளம்பி போனது ஆயிரம் பேர், ஆப்போசிட்டில் வந்துட்டது மூவாயிரம் பேர். கால்குலேட் பண்ணுறான். கால்குலேட் பண்ணிட்டு என்னங்கிறான், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு உருவாக்குறான். என்ன சாக்கு உருவாக்குறான்னா, இவங்க சண்டைக்கே வரமாட்டாங்க, யாது போரே நடக்காதுங்கிறான். உஹது போர் நடக்காது, சும்மா தேவையில்லாம நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படிங்கிறான். அப்புறம் என்னங்கிறான், அது ஆரம்பத்திலே ஒரு சர்ச்சை வேற ஆகுதா, மதீனாவுக்கு உள்ள இருந்து பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்வதா இல்லை மதீனாவுக்கு வெளியே போய் எதிரிகளை சந்திப்பதா? மஷூரான் பண்றாங்களே, ரசூல்லா கூட ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாங்க, மதீனாவுக்கு உள்ள இருந்துட்டே பண்ணலாமாங்க. அப்போ சஹாபாக்கள் வந்து இல்லை மதீனாவுக்கு வெளியே இருந்து தாக்குதல் தொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் நடந்துரும். இப்போ அந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணுவான், என்ன நீங்கள் ஆளாளுக்கு ஒன்று சொல்றீங்க, நபியுடைய பேச்சுக்கு வெயிட் இல்லாமல் போச்சு அப்படி இப்படின்னு டாவு போட்டு, அதான் ரசூலோட பேச்சு மதிக்கலையாம். டிராமா நல்லா இருக்கு பாரு, இவனுக்கு போற விட்டு ஒதுங்கணும். அது காரணம் என்ன, அழகான காரணம். ஏன் நபியுடைய பேச்சு அவர் அவ்வளோ அவர் சொல்றாரு, லீடரை கேட்கல, ஏன் போரெல்லாம் நடக்காது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறு பேரை கூட்டிட்டு ரிவர்ஸ் போயிட்டான். அப்போ இவனுடைய கண்ட்ரோல் எவ்வளோ இருந்திருக்கு பாருங்க, மொத்தமே ஆயிரம், அதில் முந்நூறு பேருக்குன்னா கிட்டத்தட்ட ஒன் தேர்டு இவனுடைய கண்ட்ரோலில் இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து இவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்திருக்கு. அப்போ இது வந்ததுக்கு அப்புறம் இவன் வந்து போர் நடந்திருக்கு. போரில் என்ன ஆட்டி எழுபது பேர் மரணிச்சிட்டாங்க. அப்போ இரநூறு எழுபது பேர் ஷஹீத் ஆயிட்டாங்க. அப்போ என்னங்க நினைக்கிறாங்க, அப்பா திரும்பி வந்தது சரியானதா போச்சு, இப்போ பாரு எழுபது போச்சா, அதில் நம்மாலும் ஒருத்தன் கூட இல்லை இல்லை எப்படிப்பா அண்ணன் யார்கிட்ட நயவஞ்சர்கள்ட்ட பார்த்து எப்படி நான் உன்னை வழி நடத்தினேன், இருந்திருந்தா மேல கேம் ஓவர் ஆயிருக்குமா, இன்னைக்கு பாரு அவங்க போனவங்க எழுபது பேர், எழுநூறுல பத்து பர்சன்ட் காணோம், இல்லைன்னா நாமளும் போயிருந்தோம்னா அது வேற மாதிரி போயிருக்கும் அப்படின்னு சொல்ல இன்னைக்கு இன்னும் இவனுக்கு என்ன ஆயிருது, அவங்க அந்த அந்த ஜால்ரா கூட்டத்துக்கு மத்தியில இவனுக்கு என்ன ஆயிருது, இன்னும் வந்து மதிப்பு ஏறிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜும்மால இதை பேசுறான் மறுபடியும், எது இதோ அல்லாஹ்வுடைய தூதர் வந்திருக்கார், பயான் பேச போறார், எல்லாரும் உட்காந்து செவித்தாழ்த்தி கேளுங்கிறான். அப்ப சஹாபாக்கள் என்ன பண்ண, உட்காருங்கிறாங்க. உட்காரு, உன் டிராமா போதும் உட்காரு, இனிமே நீ இந்த மாதிரி எந்திரிச்சு நீ பேசுனீங்கன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா இங்க மாதிரி முக்கியமான நேரத்தில் காலை வாரிட வேண்டியது, இதில் வந்து ஜும்மால வந்து நீ கலந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்னு டாவு போட வேண்டியது, போர் அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஒரு காரியம், மிஷனுக்கு ஒரு காரியம் அப்படிங்கும்போது ஓடிட வேண்டியது, ரிஸ்க் எடுக்கிற நேரம் வரும்போது ஓடிட வேண்டியது, இது மாதிரியான கம்ஃபர்டான விஷயங்கள் இதில் வரும்போது நீ வந்து சேர்ந்துக்க வேண்டியது, நீ வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும்போது அப்போதான் அல்லாஹ் சொல்கிறான், இவன் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டு